நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த video பதிவில் மொத்தம் வந்து மூன்று கிடாரி கன்றுகள் வந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மூன்றுமே வந்து ஒரு வருட கன்றுன்னு சொல்லியிருக்கிறாங்க. hf மற்றும் jersey கிராஸ் பிரீட் கன்றுகள்ங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் அன்பேல் கிராமங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து அறுபதாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. வேணும் நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மூன்று கிடாரி கன்றுகள்ங்க. மூன்றுமே வந்து ஒரு வருட கன்றுகள்னு சொல்லியிருக்கிறாங்க. திருச்சி மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனை விலை வந்து அறுபதாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. வேணும் நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் உடைய சந்திப்போம். நன்றி, வணக்கம்.